கண்ணியத்திற்குரிய நாசிர் பெருந்தகை ஹஸரத் அவர்களே, ஜாமியாவுடைய ஆசிரியர் பெருமக்களே, அன்பிற்கினிய மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாணவ மன்றம் நாம் கற்ற கல்வியை மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்கான வழியை, வாய்ப்பை உருவாக்கி தரக்கூடியது. பேச்சாற்றல், எழுத்தாற்றல் இந்த இரண்டு வழியாகத்தான் நாம் கற்ற கல்வியை மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக ஆக்கி தர முடியும். பேச்சாற்றல் சமூகத்திலே நமக்கான முகவரியை தரக்கூடிய ஒன்று. நாம் எவ்வளவுதான் கல்விமானாக நம்மை ஆக்கிக் கொண்டாலும் சமூகத்திலே அந்த கல்வியை எடுத்துரைப்பதற்கான ஆற்றல் நம்மிடத்திலே இல்லாத போது நம்முடைய வாழ்க்கை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளாலே முடங்கி போய்விடும். பேச்சாற்றலை வளர்த்துக் கொள்கின்ற பொழுது நம்முடைய உலகம் விசாலப்படுகிறது. வானமே எல்லையாக எல்லா இடங்களுக்கும் சிறகடித்து பறப்பதற்கான வாய்ப்பை இந்த பேச்சாற்றல் நமக்கு தருகிறது. உங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு வாய்ப்பு. நாங்களெல்லாம் ஒரு 150 மாணவர்களோடு ஓதுகின்ற போது எங்களுக்கு நாலாவது சொல்றாங்க பேச்சு வாய்ப்பு உண்டு. அது வரைக்கும் எங்களுக்கு பேச்சுக்கான வாய்ப்பே கிடையாது. கிராத்து ஓதுறதுக்கு மட்டும்தான் கூப்பிடுவாங்க, வேற எதுக்குமே கூப்பிட மாட்டாங்க. அடுத்தது டீ விளம்புறதுக்கு, கூட்டுறதுக்கு, மேடை அமைப்பு போட்டு எங்களை போடுவாங்க. அவன் பேசுறதுக்கு எல்லா வேலையும் நாங்கள் செஞ்சு கொடுக்கணும். எத்தனை வருஷம்? 3 வருஷம் அந்த வேலையை பார்க்கணும். 4வது வருஷத்துலதான் பேசுறதுக்கான வாய்ப்பே நமக்கு வழங்கப்படும். ஆனா நாங்க என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னா, ரூம்புகள்ல இருக்கும்போது மன்றம் வந்து வியாழக்கிழமை மதியம் தான் மன்றம், இஷாவுக்கு பின்னாலே சும்மா தான் இருக்கும். அதனால நாங்க ஒரு 10 பேர் 15 பேர் ஒரு குழு உருவாக்கி இருட்டு மன்றம்னு பேரு. ஏன்னா மதரசாவில் பல்பு போடக்கூடாது. இப்ப எத்தனை லைட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நாங்க ஓதுற காலத்துல ஒரே ஒரு குண்டு பல்பு, இந்த மஞ்சள் பல்பு இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள் பல்பு போட்டுக்கணும். அதுல கரெக்டா வந்து 10 வாட்ஸ் 15 வாட்ஸ் பல்பா தான் இருக்கணும்.
ரூம்ல வந்து கொஞ்சம் பிரைட்டா வெளிச்சம் தெரியுது அப்படின்னு சொன்னா மறுநாள் அதுக்கு வந்து பல்பை கட்டிட்டு போயிடுவாரு. அப்புறம் அதுக்கப்புறம் நாங்களா வசூல் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு பல்பு போட்டுக்கிறோம் அந்த குறிப்பிட்ட அளவு. அதனால என்ன அப்படின்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட 9:30 மணி வியாழக்கிழமை 10 மணிக்குள்ள லைட்லாம் ஆஃப் பண்ணிடுவோம். நாங்கள் அதுக்கு முன்னால மன்றமே நடத்துவோம். என்ன அப்படின்னு சொன்னா அந்த ஜன்னல்ல வந்து போர்வையை தொங்க விட்டு, ஏன்னா கிளாஸ் அந்த சைடு வெளிச்சம் தெரியும், வெளிச்சம் இருந்தா அதுக்கடுத்து கூட்டம் நடத்த முடியாது. அதனால வந்து போர்வையை தொங்க விட்டு மறைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கூட்டம் நடத்துவோம். நல்ல லாக் ஆயிடும், லாக் பண்ணி ஜன்னல் கதவு எல்லாத்தையும் லாக் பண்ணிக்கிட்டு மன்றம் நடத்துவோம். அப்படியெல்லாம் நாங்க வந்து பேசணுங்கிற அந்த ஆர்வம் நமக்கான வாய்ப்பு இல்லை, பொது மன்றத்துல இல்லை. இப்போ நாங்களா ஒண்ணு உருவாக்கி அதை வளர்த்துக்கிறோங்கிற ஒரு ஆர்வத்துல செஞ்சது. இப்போ உங்களுக்கு அப்படி இல்லை. எங்கே ஒரு குறைவான மாணவர்கள் இருக்கிறார்கள் அங்கே அவர்களுக்கான வாய்ப்பு வசதியும் அதிகமாக இருக்கும். உங்களை வளர்த்துக் கொள்வதற்கு, உங்கள் மீது தனி கவனம் செலுத்துவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுத்திருக்கிறான். ஒவ்வொரு பிள்ளைகளின் மீது தனித்த அக்கறை, தனியான அக்கறை. நீ எப்படி பேசுற, எப்படி பேசணும், உன்னை கண்காணிப்பதற்கும் கவனித்துக் கொள்வதற்குமான ஒரு வாய்ப்பை பெற்ற இடத்திலே நீங்கள் என்ன செய்ய இருக்கிறீங்க. நாங்க இருக்கும்போது வத வத படிச்சா உண்டு, படிக்கிறதுனா போய்க்கே இருக்க வேண்டியது. அங்க ஒரு பெரிய கண்காணிப்பு, கட்டுப்பாடு, நீ ஏன் படிக்கல வைக்கல அப்படின்னு கேட்கறதுக்கு ஆளே கிடையாது. நம்மளா ஆர்வப்பட்டு படிச்சா தான் உண்டு. ஆர்வப்பட்டு படிச்சோம்னா அசுத்மார்கள் கூட கூடுதலா கவனம் எடுத்து படிப்பாங்க. ஆர்வப்படலை கொஞ்சம் குறைவா இருக்கலாம் அப்படின்னு சொன்னா 10ஓட 11 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கடந்து என்ன செஞ்சிருவாங்க, போயிடுவாங்க. ஆனா உங்களுக்கு ஒவ்வொருவரின் மீதும் ஒரு தனி கவனம் எடுத்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தஆலா நீங்க என்ன செஞ்சிருக்கா தந்திருக்கோம். பேச்சாற்றல் அது ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம மாவீரன் நெப்போலியன் அவன் சொல்லுவான், இந்த அவன் உலகத்தையே கட்டி ஆள வேண்டும் என்று ஆசைப்பட்டவன். பல்வேறு நாடுகளை மீது படையெடுத்து தன்னுடைய நிலப்பரப்பை அதிகமாக்கி ஆதிக்கத்தை செலுத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டவன். நிறைய நாடுகளை வெற்றி கண்டான். அவன் சொல்லுவான், நிலப்பரப்பை என்னால் வெற்றி கண்டு ஆதிக்கம் செலுத்த முடிந்தது, ஆட்சி அமைக்க முடிந்தது. ஆனால் 4 நபர்களுக்கு முன்னாலே எழுந்து நின்று என்னால் பேச முடியாது என்று சொல்வான். நான் வாழ்க்கையிலே தோல்வி அடைந்தவன் என்று அவன் சொல்லுவான். ஆனால் உலகம் அவனை வெற்றியாளன் என்று சொல்கிறார். என்ன குறை அவனுக்கு அப்படின்னு சொன்னா, 4 பேருக்கு முன்னால் நின்று பேச முடியலே என்கின்ற அந்த ஆணவம். பேச்சு உலகத்துல எல்லா இடங்களுக்கும் தேவைப்படும். ஏதோ மேடை பேச்சு மாத்திரம்தான் என்பதல்ல. சாதாரணமாக ஒரு கம்பெனி வச்சு ஒரு ஆள் நடத்துற, கம்பெனியில வந்து ஒரு பிரச்சனை ஏற்படுது, அல்லது கம்பெனியை பற்றி ஊழியர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர்களை உட்கார வைத்து நயம்பட அவருடைய மனதிலே புரியும்படி கம்பெனிக்கும் பாதகம் இல்லாத அளவுக்கு அவர்களிடத்திலே சொல்ல வேண்டிய ஒரு தேவை அங்க உள்ள மேனேஜருக்கு என்ன செய்திருக்கு. எல்லா துறை சார்ந்தும் பேச்சாற்றல் என்பது மிக அவசியமான ஒன்று. நல்ல ரகசியமா நம்ம பேசுறோம், நல்ல ஜோக்கா அறிவார்ந்த முறையில பேசுறோம் அப்படின்னு சொன்னா எப்போதுமே நம்மளை சுத்தி ஒரு கூட்டம் இருந்துட்டே இருக்கும். நாங்க மன்றத்துல இருக்கும்போது பார்க்கணும் என்ன அப்படின்னு சொன்னா, குறிப்பிட்ட சில பேச்சாளர்களாக பிற்காலத்துல உருவெடுப்பாங்களா இல்லையா? அந்த விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பதை போல அந்த விதையாக இருக்கிற போது அவனுடைய பேச்சு எப்படி இருக்குங்கிறது தெரியும். அப்படி தெரிய வரும்போது பார்த்தா மன்றத்துல அவ பேசுறான் அப்படின்னு சொன்னா மன்றத்துக்கு யாரும் லீவ் எடுக்க மாட்டாங்க. என்ன பேசுறான், என்ன சொல்ல வரான், அப்போ என்ன அப்படின்னா பேச்சாற்றல் இருக்கும்போது நாம மாணவர்களாக இருக்கும் போதே மற்றவர்களுக்கு முன்னால் ஒரு ஹீரோவை போல காட்சி தரக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்கு. அதனால எல்லா துறை சார்ந்தும் அந்த பேச்சுங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. எல்லா துறையிலையும் அது என்ன செய்ய இருக்கும். அதனால பேச்சாற்றலை வளர்த்துக் கொள்வது என்பது ஆலிம்களாக இருக்கக்கூடிய நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக என்ன செய்திருக்கிறது. அதே போல என்ன அப்படின்னு சொன்னா, இந்த முன்னாள் IAS அதிகாரி இறையன்பு IAS தமிழகத்தினுடைய தலைமைச் செயலாளர், அரசியல் சார்ந்து என்ன செய்திருக்காங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு என்ன அப்படின்னு கேட்டா, நாட்டினுடைய பிரதமர் யாரு, பிரசிடண்ட் யாருன்னே தெரியாது. பிரதமர் யாரு அப்படின்னு கேட்டா உடனே அடிச்சிடணும். பிரசிடண்ட் கேட்டாலும் மோடி தான் என்ன செய்யலாம்னு சொல்லணும். அந்த அளவுக்கு நாட்டினுடைய அரசியல் நிலவரங்கள் தெரியாம என்ன செய்திருக்கு. இப்ப நீங்க எல்லாம் வந்து என்ன அப்படின்னு கேட்டா, மிம்பருடைய ஆளுமை, மேடைகளை ஆளுமை செய்ய போகிறது. அதனால என்ன அப்படின்னு கேட்டா, அரசியல் சார்ந்த விஷயங்கள், அரசியல் சார்ந்த கருத்துக்கள், அவைகளை நாம என்ன செய்யணும் தெரிஞ்சுக்கணும். நிறைய புத்தகங்கள் வாசிக்கணும். ஏதோ ஒரு பேச்சுக்காக வேண்டி மட்டுமே தலைப்புக்கான செய்திகளை தேடி நம்ம வந்து பேச நினைக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு புத்தகம், ஒரு வாரத்தில் ஒரு புத்தகத்தை படிக்கணும், படிச்சு முடிச்சிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு உறுதிப்பாட்டை என்ன செஞ்சுக்கணும்னு வச்சுக்கணும். சரி, இந்த இறையன்பு IAS இருக்காரு இல்லையா, அவரு தமிழகத்தில் எத்தனையோ தலைமைச் செயலாளர்கள் வந்து போயிட்டாங்க. ஆனா அவருக்கான ஒரு அடையாளம் என்ன அப்படின்னு சொன்னா, அவர் பேச்சாற்றலிலேயும் எழுத்தாற்றலிலேயும் சிறந்தவர். அதனால்தான் தமிழக தலைமைச் செயலாளர்களிலேயே தமிழகம் முழுக்க அறியப்பட்டவர். ஒரு அரசு நிகழ்ச்சியில தமிழக முதல்வருடைய பேச்சை கேட்பதற்கு ஆர்வமா இருக்க மாட்டாங்க. இந்த தமிழக தலைமைச் செயலாளர் என்ன பேச போறாரு, என்ன கருத்தை சொல்ல போறாரு, மாணவர்கள் அவ்வளவு ஆர்வமா இருக்கிறாங்க. மேல இருக்கிற ஆள் எப்ப முடிப்பாருன்னு தோணும். ஆனா அவருக்கு கீழே இருக்கிற தலைமைச் செயலாளருடைய பேச்சை கேட்பதற்கு மக்கள் ஆர்வமாக, மாணவர்கள் ஆர்வமாக என்ன செய்வாங்க இருப்பாங்க. அப்ப என்ன அப்படின்னு சொன்னா, அவருக்கு வந்து கூடுதல் பதவி கொடுக்கணும்னு சொல்லி ஸ்டாலின் ஆசைப்பட்டார். அப்ப அவர் சொன்னாரு, அதிகார பதவி போதும், நான் காலம் முழுக்க நேசித்த ஒரு துறை எழுத்துத்துறையும் பேச்சுத்துறையும். இனி வரக்கூடிய காலங்களை மாணவர்களுக்கும் சமூகத்திற்கும் பயன்படுத்த நான் போறேன். அதனால எனக்கு இந்த அதி கூடுதல் பதவி கொடுத்து நான் இருக்கணும்னு ஆசைப்படல, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அவ என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு அதிகார பதவி என்பது ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு இடத்தில் மட்டுமே ஆளுமை செய்யலாம். ஆனால் பேச்சாற்றல் அதே போல எழுத்தாற்றல் இருக்குது அப்படின்னு சொன்னா ஒரு ஒட்டுமொத்த மனங்களையும் கவரலாம். அதிகாரம் செலுத்த முடியாத இடங்களிலே நம்முடைய பேச்சாற்றல் மூலமாக உள்ளங்களை கொள்ளை கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வரும்போது ஒரு பொம்பளை ஹிஜ்ரத் பண்ணி வந்துட்டாங்க. மக்காவில் அந்த அம்மா இருக்கும்போது என்ன அப்படின்னு கேட்டா, எல்லாரும் நல்ல ஹேசியமா நல்ல ஜாலியா பேசும் அந்த பொண்ணு. அந்த அம்மா பக்கத்துல 10 பேர் எப்போதுமே கூட்டமா இருந்துட்டே இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் மக்காவுக்கு மதீனாவுக்கு வந்ததுக்கு பின்னால அந்த அம்மா ஹிஜ்ரத் பண்ணி வந்துருச்சு. மக்கா என்பது அந்த அம்மாவுக்கு பூர்வீகம், நிறைய பழக்க வழக்கங்கள் இருக்குது. அந்த ஊர்லயே பிறந்த அம்மா. மதீனாவுக்கு வந்ததுக்கு பின்னால் புது இடம். ஆனா வந்த நாள் கொஞ்ச நாள்ல ஒரு பெரிய கூட்டத்தை சேர்ந்துச்சு. கூட்டத்தை சேர்ந்த உடனே சஹாபாக்கள் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சொன்னாங்க, ரசூலுல்லாஹ், அந்த அம்மாவை பார்த்தீங்களா? மக்காவில இருக்கும்போது ஒரு பெரும் கூட்டத்தோட எப்போதும் உட்கார்ந்துட்டு இருந்துச்சு. மதீனாவுக்கு வந்ததுக்கு பின்னாலே ஒரு பெரும் கூட்டத்தை சேர்த்து எப்போதுமே கூட இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அந்த அம்மா நல்லா சிரிக்க சிரிக்க பேசும், அறிவார்ந்த முறையில பேசும். அதனால என்ன அப்படின்னா மக்கள் அந்த இயல்பாக அந்த பெண்ணை தேடி என்ன செய்யறாங்க போறாங்க. அதனால என்ன அப்படின்னு கேட்டா, பேச்சாற்றல் என்பது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஒரு பானையை தட்டி பார்க்கிற மாதிரி தட்டி பார்த்த உடனே அந்த பானை எந்த இடத்துல கீறல் வந்திருக்கு, நல்ல தரமான பானையா இல்லையா, அதனுடைய சத்தத்தை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும் தெரியும். அதுபோல நீ பேசக்கூடிய பேச்சு தான் சமூகத்துல நீ அறிவாளியா இல்லையா, நல்ல திறமையானதா இல்லையா என்பதை நீ பேசக்கூடிய பேச்சின் வழியாகத்தான் மக்கள் புரிந்து கொள்ள முடியும் நீ யாரு என்பது. அதனால பேச்சாற்றல் என்பது உங்களுக்கான ஒரு பெரிய வாய்ப்பு. அதை நாம கூடுதலான கவனம் செலுத்தணும். கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொன்னா அந்த ஆர்வத்துல யார் இருக்காங்களோ அவங்களோட நம்ம சேர்ந்துக்கணும். ஒரு படிப்பு புத்தகம் படிக்கிறாங்க அப்படின்னு அவங்களோட நம்ம இணைச்சுக்கணும். அவனை ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்ம வச்சுக்கிற போது நமக்கு அவன் துணையாகும், அவன் நமக்கு துணையாகும், என்ன செய்யணும் இருப்பான். அந்த ஒரு பாண்டிங் அது வந்து என்ன செய்யும் அப்படின்னு கேட்டா நம்மளை வளர்ப்பதற்கு வசதியாக அது அமையும். அதனால உங்களுடைய எல்லா துறை சார்ந்து, கிதாபுகள் சார்ந்து, அதே போல உலகம் சார்ந்து, கல்வி சார்ந்து எல்லா வகையிலையும் உங்களுடைய தொடர்புகளை நீங்க உருவாக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அது உங்களுடைய எதிர்காலம் எல்லா வகையிலையும் பிரகாசமா என்ன செய்யும் என்கிற ஒரு செய்தியை சொல்லிட்டு டைவர் ஆகுது.
அற்புதமான ஒரு தலைப்பு, சமூகத்திற்கு தேவையான தலைப்புகளை கொடுத்து சமூகத்தை சீரழிக்கக்கூடிய இந்த காரியங்களை ஒழிப்பதற்கான வழி என்ன, எந்த வழியை கையாண்டால் இந்த தீமைகளை எல்லாம் ஒழிக்க முடியும் என்ற அடிப்படையில உங்களுக்கு கருத்துரையாளர்கள் கருத்து வழங்குவதற்கு என்ன செய்யறாங்க, வருகை தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில மத வெறுப்பை ஒழிப்போம் என்கின்ற அந்த தலைப்புல பட்டிமன்றம் வேற, கருத்தரங்கம் வேற. பட்டிமன்றம் அப்படின்னு சொன்னா ரெண்டு தலைப்பு, ஒரு மைய புள்ளியில இரண்டு பிரிவு. அந்த பிரிவுல ஒரு ஆளு ஒரு சாரார் ஒரு கருத்தை ஆதரித்து இன்னொரு கருத்தை நிராகரித்து பேசணும். அவர் வந்து இந்த கருத்தை நிராகரித்து அவங்களுடைய தரப்பை ஆதரிச்சு என்ன செய்வாங்க, பேசுவாங்க. அது பட்டிமன்றத்தினுடைய வழமையில உள்ளது. கருத்தரங்கம் என்று சொன்னால் ஒரு மைய புள்ளியிலிருந்து பிரியக்கூடிய கிளை, அந்தந்த தலைப்புகள்ல அவங்கவுங்களுடைய கருத்தை அந்த தலைப்பிற்கு உட்பட்டு அந்த செய்திகளை பகிர வேண்டும். அதுதான் கருத்தரங்கனுடைய ஒரு ஒழுங்கு. அந்த அடிப்படையில கருத்தரங்கத்தினுடைய முதல் பேச்சாளராக மத வெறுப்பை ஒழிப்போம் என்ற தலைப்பில் அகமது அலி.